வணக்கம், ஜெய்ஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல russia போர் பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். இது யுத்த களத்தில் நடந்திருக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள், நம்ம நாடு இதுலேருந்து கற்றுக்க வேண்டிய பாடம், இது ரெண்டை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கர்ஸ்க் அப்படின்ற அந்த மாவட்டத்தை உக்ரேனிய படைகள் லிட்ரலாக பார்த்தீங்கன்னா பிளிட்ஸ்கிரேக் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பிளிட்ஸ்கிரேக் முறையில் தான் அதை கைப்பற்றினாங்க. பிளிட்ஸ்கிரேக் அப்படின்றது உலகப்போர் 2-1 மிகப்பெரிய ஒரு மிக ஒரு ஃபேமஸான ஒரு பயன்படுத்தப்பட்ட ஒரு இராணுவ யுக்தியாக இருந்துச்சு, யுத்த காலத்தில் ஒரு யுக்தியாக இருந்துச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சடனாக ஒரு நூற்றுக்கணக்கான வேகமாக போகக்கூடிய டாங்கிகள், ஆர்மர்டு வாகனங்கள் எடுத்துக்கிட்டு எதிரியோடைய டிஃபென்சஸ்க்குள்ளே வேகமாக போய் அதை சிதறடிச்சு அந்த இடத்த பிடிக்கிறது. இதுதான் வந்து பிளிட்ஸ்கர்க் அப்படின்னு சொல்லி அந்த காலத்தில் ரொம்ப ஒரு ஃபேமஸாக யூஸ் பண்ணாங்க ஜெர்மனி படைகள், ரஷ்ய படைகள் எல்லாமே. அதன் பிறகு இப்போ இதே மாதிரியான ஒரு நிகழ்வை ரஷ்யாக்குள்ள ukraine செஞ்சு காமிச்சாங்க. ஒரு அற்புதமான ஒரு பிளானிங், அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக அதை வந்து இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணாங்க. யுத்த காலத்தில் செயல்படுத்தி காமிச்சாங்க, நிறுவனம் பண்ணாங்க. ஒரு 500 ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு ஸ்கொயர் மைல் அளவான ஏரியாவை அவங்க கண்ட்ரோலில் கொண்டு வந்தாங்க. அதன் பிறகு russia பலமுறை அதை மீட்டெடுக்கணும்னு சொல்லி பதில் தாக்குதல், கவுண்டர் அஃபென்சிவ் லான்ச் பண்ணோம் அப்படின்னு சொல்லி பண்ணாங்க. பட் அது பெரிய லெவலில் சக்ஸஸ் இருக்கிறதுனால இல்லாததுனால அதை வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த இடத்துல ஏன் சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ukraine எப்படி அந்த மூமெண்ட்டை கொண்டு வந்தாங்கன்ட்டு. இப்போ உலகப்போர் 1-2 இந்த மாதிரியான டேங்கிகள் பெருமளவில் அணிவகுத்து உள்ளே வராங்க அப்படின்னா அவங்க மேலே பீரங்கி தாக்குதல் நடத்தப்படும். ஆர்ட்லரின்னு சொல்லக்கூடிய 20-30 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து நிறைய குண்டுகளை போடுவாங்க. அந்த படைகள் உள்ளே வர முடியாத அளவுக்கு தடுப்பு, அதை அழிக்கிறதுக்கான வேலையை வந்து பார்ப்பாங்க. Battle of Basantar, India Pakistan பற்றி அந்த வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்றது தெளிவாகவே புரியும். பேட்டில் ஆஃப் பசந்தரை பற்றி நம்ம இன்னொரு நாள் டீட்டெயிலாக பார்ப்போம். ஆனால் இப்போ இந்த மாடர்ன் யுத்த காலத்தில், இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன யுத்த காலத்தில் ukraine என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 500 ஸ்கொயர் மைலுக்கு உள்ள அவங்க போக போக அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு 10 கிலோமீட்டர் வந்து கம்ப்ளீட்டாக அந்த ரேடியோவை ஜாம் பண்ணாங்க. ரேடியோ சிக்னலை ஜாம் பண்ணும்போது ரஷ்யாவுடைய கண்ணாக இருக்கக்கூடிய அவங்க drones, ரெக்கனசன்ஸ் drones அப்படின்னு சொல்லுவோம், வேவு பார்க்கக்கூடிய drones, அது கம்ப்ளீட்டாக ஜாம் ஆனதுனால அந்த ட்ரோன்ஸை russia பயன்படுத்தவே முடியல. ஸோ அந்த இதை அவங்க என்ன பண்ணாங்கன்னா, முதல்ல கிட்ட போய் ரஷ்யாவுடைய drones அந்த ஒரு சாம்பிளுக்கு எங்கெங்கெல்லாம் என்னென்ன ஃப்ரீக்குவன்சிலாம் அவங்க ஆப்ரேட் பண்ணுறாங்க, என்ன காற்றலையெல்லாம் அவங்க ஆப்ரேட் பண்ணுறாங்கன்றதை தெளிவாக தெரிஞ்சு அதை சூட் கேஸில் வச்சோ இல்லை வெஹிக்கலில் வண்டியில் வச்சோ இருக்கக்கூடிய ஜாமர்கள், இந்த ஜாமர்ஸை யூஸ் பண்ணி அந்த வரக்கூடிய அலைக்கற்றை கம்ப்ளீட்டாக ஜாம் பண்ணுறாங்க. அப்போ ஜாம் பண்ணும்போது உங்கள் பேஸுக்கும் ட்ரோனுக்கும் உள்ள கம்யூனிகேஷன், அங்கே வீடியோ எப்படி இங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ரேடியோ லிங்க் மூலியமாக தான். ஸோ அந்த ரேடியோ லிங்க் உடைப்படுறதுனால ரஷ்யாவுக்கு தெள்ள தெளிவாக தெரியல இவங்க எங்கே வராங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க, எத்தனை வகையான வாகனங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ரஷ்யாவுடைய பீரங்கி படை தாக்குதல் அப்படின்றது குத்து மதிப்பாக இருந்துச்சே தவிர அவங்களால முழுவதும் உக்ரைனிய படைகளை தடுக்க முடியல. இதை தான் அவங்க வந்து அந்த காலத்தில் அந்த ஒரு போன வருடம் பார்த்தீங்கன்னா இவர் உக்ரைனோட அதிபர் ஜெலன்ஸ்கியே ரொம்ப பெருமையாக பேசினாரு, நாங்கள் பிளிட்ஸ்கிரீக் மாதிரி பண்ணியிருக்கோம், இந்த முறை ட்ரோனை யூஸ் பண்ணி பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த யுத்த களம் அப்படியே மாறுது. யாருக்கு ஆதரவாக பார்த்தீங்கன்னா, யாருக்கு சார்பான்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுக்கு சார்பாக. ஸோ ரஷ்யாவுக்கு சார்பாக பார்க்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பண்ண அதே விஷயத்த அவங்க பதிலுக்கு அவங்க பண்ணுறாங்க. இப்போ ukraine பண்ணது நான் மூணே பாயிண்ட்ல உங்களுக்கு சொல்லிடுறேன், சிம்பிளாக புரியுற மாதிரி. ரஷ்யாவுடைய ட்ரோன்கள் எந்த அலைக்கற்றில் ஆப்ரேட் ஆகுது அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஸ்டடி பண்ணுறாங்க. ரெண்டாவது அந்த அலைக்கற்றை தடுக்கிறாங்க, ஜாமர்ஸ் யூஸ் பண்ணி, சிக்னல் ஜாமர்ஸ் யூஸ் பண்ணி தடுக்கிறாங்க. தடுத்துட்டு அவங்க வண்டிகள் முன்னாடி போகும்போது உக்ரைனுடைய வாகனங்கள் எங்கே வருது, எத்தனை வாகனங்கள் வருதுன்ற தகவல் இல்லாமல் russia திணறாங்க. அந்த தகவல் வந்தால் மட்டும்தான் ரஷ்யாவுடைய பீரங்கிக்கு அந்த இன்புட் போய் அதன் பிறகு அந்த படைகள் மேலே ரஷ்யாவோட பீரங்கிகளால் தாக்குதல் நடத்த முடியும். ஸோ இது எஃபெக்டிவாக நடக்கலை. அடுத்தது உள்ளே வராங்க. இப்போ உடனடியாக russia போய் தங்களுடைய ட்ரோன்ஸோடைய அலைக்கற்றை சேஞ்ச் பண்ணுவாங்க. ஏன்னா ஏற்கனவே அந்த ஜாம் ஆகிறதுனால வேற ஃப்ரீக்வன்சிக்கு மாறுவாங்க. இந்த இடைப்பட்ட 2-3 மணி நேர இடைவெளியில ரஷ்யாவுடைய கண்கள் குருடா இருக்கும் பொழுது, இருட்டா இருக்கும் பொழுது இவங்க தங்களுடைய படையை அட்வான்ஸ் பண்றாங்க. இதுதான் ukraine வந்து சக்சஸ்ஃபுல்லா இங்க பண்ணது. இப்போ russia என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை டாக்டிக்ஸ் வந்து சேஞ்ச் பண்றாங்க. ஒரு யுத்த களத்துல இந்த மாதிரி எதிரி தன்னை விட சாமர்த்தியமா இருக்கும் பொழுது எந்த வேகத்துல நம்ம மாற்றம் ரியாக்ட் பண்றோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆயிரக்கணக்கான டெக்னாலஜி உங்ககிட்ட இருந்தாலும் யுத்த களத்துல அந்த ஸ்பீடுல நீங்க மாறி பண்றது தான் இது இந்தியாவுடைய இராணுவத்தோடைய மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்துன்னே நான் சொல்லுவேன். அது ஒரு நூற்றுக்கணக்கான உதாரணங்களை என்னால் சொல்ல முடியும். பட் இந்த வீடியோவில் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். இப்போ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவுடைய ஹேண்டிகேப் எங்க, அலைக்கற்றில் வேலை செய்யக்கூடிய ரேடியோ ஃப்ரீக்வன்சியை வேலை செய்யக்கூடிய FPV first person view ட்ரோன்ஸை use பண்ணுறதுனால தான் உடனடியாக அவங்க மாற்றி யோசிக்கிறாங்க. மாற்றி யோசிச்சுட்டு அந்த அலைக்கற்றுக்கு பதிலாக அந்த ட்ரோனில் காத்தாடி மாதிரி ஒரு நூல் காத்தாடிக்கு ஒரு நூல் கட்டுற மாதிரி ஆப்டிக்கல் ஃபைபர் கேபிள் இருக்கு பார்த்தீங்களா, அதை கட்டி விட்டுறாங்க. இப்போ ஆப்டிக்கல் ஃபைபர் கேபிள் கிரவுண்ட் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய இந்த drone ஸ்டேஷன்ல இருந்து எப்படி நம்ம காத்தாடியை கையில பிடிச்சி நம்ம கண்ட்ரோல் பண்ணுவோமோ அதே மாதிரி அந்த ஒயர் மூலியமா ட்ரோனை கண்ட்ரோல் பண்றாங்க. ட்ரோனோட கேமரா என்ன பார்க்குதோ அதே ஒயர் மூலியமா மீண்டும் பேஸ் ஸ்டேஷனுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுது. ஸோ இப்போ அவங்களுக்கு அந்த கண்கள் மீண்டும் கிடைச்சிருச்சு. உள்ள இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, நீங்க ரேடியோ ஃப்ரீக்வன்சியில் ஆப்ரேட் பண்ணுற ட்ரோனோட பேட்டரி வெகு விரைவில் தீர்ந்து போகும். இது வந்து ஃபைபர் ஆப்டிக் கேபிள் யூஸ் பண்ணுறதுனால இங்கே பேட்டரி விரயம் ரொம்ப அதிகமாக இருக்காது. ஸோ உங்களால் ரொம்ப நேரம் உங்களோட ட்ரோனை வந்து பறக்க வைக்க முடியும். ரெண்டாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரோனோடைய ஃப்ரீக்வன்சியில் ஆப்ரேட் பண்ணாமல் ஒயரில் ஆப்ரேட் பண்ணுறதுனால எந்த ஜாமர் யூஸ் பண்ணியும் உக்ரைனால இந்த ட்ரோனை தடுக்கவே முடியாது. இது யுத்த காலத்தில் பார்க்கலாம், அந்த வீடியோஸ்லாம் பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் இது. நம்ம நிறைய வீடியோஸ் பப்ளிஷ் பண்ணோம்னா அது வந்து நம்ம யூடியூப்ல ஒரு பிரச்சனை வர்றதுனால நம்மளோட வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் சேனலில் இந்த வீடியோஸ் நாங்கள் பப்ளிஷ் பண்ணுறோம், மறக்காம பாருங்க. இது ரெண்டுத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு என்ன அப்படின்றது புரியும். சில எக்ஸாம்பிள்ஸ் நீங்கள் ஸ்க்ரீன்லேயே கூட பார்க்கலாம். இப்போ ஜாமர்ஸ் என்ன விதமான, ஒன்று வண்டியிலே மவுண்ட் பண்ணி வைக்கிறது, அப்புறம் சூட் கேஸில் எடுத்துகிட்டு போகிறது, அதுக்கப்புறம் ட்ரென்ச்சில் பதுகுழியில் இது பண்ணி வைக்கிறது. இதெல்லாம் வந்து ukraine தங்களுடைய தற்காப்பு கவசமாக as a டிஃபென்ஸாக கர்ஸ்க் ரீஜனில் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் இவங்க யூஸ் பண்ணது ஒயர் drone அப்படின்னால காத்தாடி போன்ற ஒரு நூல் போன்ற அந்த ஃபைபர் ஆப்டிக் கேபிள் இருக்கிறதுனால இந்த எக்யூப்மெண்ட்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக எதுவுமே வேலை செய்யலை அப்படின்றது நம்ம பார்க்குறோம். ரஷ்யாவுக்கு இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, மாறி மாறி மீண்டும் மீண்டும் ஃப்ரீக்வன்சியை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்ற அவசியமே இல்லாமல் இருந்துச்சு. ரெண்டாவது என்னன்னா, நீங்க இந்த ரேடியோ ஃப்ரீக்வன்சியில் ஆப்ரேட் பண்றதுக்கு நீங்க லைன் ஆஃப் சைட்டுன்னு உங்களுடைய கண் பார்வை தூரத்துல, கண் பார்வைன்றதை விட உங்களோட கண்ணுக்கு தெரிகிற அளவுக்கு drone இருந்தால் தான் அதை கம்யூனிகேட் பண்ண முடியும். இப்போ உங்களுக்கு நீங்க மரம், நீங்களும் உங்களோட எதிரியோட வாகனத்துக்கும் நடுவில் ஒரு பெரிய மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த மரங்களுக்கு பின்னாடி அந்த drone, அந்த எதிரியோட வாகனம் இருக்கும்போது அந்த drone அந்த மரங்களை தாண்டி கீழே இறங்கும்போது அதோட கம்யூனிகேஷன் வந்து கட் ஆகிடும். ஸோ இதில் ukraine என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரொம்ப எஃபெக்டிவாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. பட் russia என்ன பண்ணாங்கன்னா, இதை ஏஐ செயற்கை நுண்ணறிவு யூஸ் பண்ணாங்க. யூஸ் பண்ணி என்ன பண்ணாங்கன்னா, எந்த டார்கெட் அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ, இப்போ அமெரிக்காவோட டேங்கிகள் அது எப்படி இருக்கும், ஜெர்மன் டேங்க்ஸ் அது எப்படி இருக்கும், அது எல்லாமே ரஷ்யாட்ட இருக்குது. இன்டர்நெட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நமக்கு தெரியும். ஸோ அந்த புகைப்படங்களை பக்காவாக அதில் ப்ரோக்ராம் பண்ணிட்டு அதில் ஏஐ யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து ஏஐ எனேபிள்ட் டெர்மினல் கைடன்ஸ் அப்படின்வாங்க. கடைசி நேரத்தில் அந்த ட்ரோனோடைய ஆப்ரேட்டர்னால அவங்க அங்கே இருக்கக்கூடிய டேங்கிகளை பார்க்க முடியாத போது அப்போ துல்லியமாக தாக்கணும் அப்படின்னா அந்த டேங்க் தான் இது என்னோட எதிரி தான்ன்றது ட்ரோனுக்கு தெரியணும். அதற்கு அவங்க செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தியிருக்காங்க. இதுவும் ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் வந்து இவங்களுக்கு கொடுத்துருக்குது. இப்போ இந்த யுத்த காலத்தில் ரெண்டு மெயின் அட்வான்டேஜ், யுக்தியை இவங்க மாற்றினது, எதிராளியை திணறடிக்கிற மாதிரி ஒரு டெக்னாலஜியில் தொழில்நுட்பத்தில் பின்னாடி போகிறாங்க. நீங்கள் நல்லா கவனிங்க, தொலைபேசி நம்ம யூஸ் பண்ணும்போது ஒயர் உள்ள ஃபோனை யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அதன் பிறகு கார்ட்லெஸ் ஃபோன் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். அதன் பிறகு மொபைல் அடுத்தடுத்த டெக்னாலஜி வந்துச்சு. இவங்க திரும்ப ஒயர்டு ஃபோனுக்கு தான் திரும்ப போயிருக்காங்க. அதுதான் இங்கே வந்து எஃபெக்டிவாக யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்மளோட ATGMs, anti tank guided missiles நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மிசைலோட டேங்க் ஃபயரிங் நம்மளோட டெலிகிராம் சேனல் அந்த பழைய வீடியோஸ் இருக்கும் பாருங்க. அதில் அந்த ஒயர் கூடவே போகும். இந்த ஒயர் தான் தொடர்பே. அந்த ஒயரை கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஒயர்களை, பண்டல்களை சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணி யுத்த காலத்திலே உடனடியாக அதுக்கு ஒரு மோல்டு டிசைன் பண்ணி இதை பக்காவாக russia இப்போ பண்ணி முடிச்சிட்டாங்க. இதோடைய மாஸ் ப்ரொடக்ஷன் அப்படின்றதும் ரொம்ப எஃபெக்டிவாக போயிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்போ ரஷ்யாவுடைய ட்ரோனில் மிக முக்கியமானது ஆம்புஷ் drone அப்படின்னு சொல்லக்கூடிய பதுங்கிருந்து தாக்கக்கூடிய ட்ரோன்கள். இதை அவங்க எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, நல்லா கவனிங்க, அவங்க அவங்களோட யுக்தி எந்த அளவுக்கு அவங்க சாமர்த்தியமாக யோசிச்சிருக்காங்க ரஷ்யர்கள். உக்ரைனோட துருப்புகளை அவங்க நேரடியாக அட்டாக்கே பண்ணல. கர்ஸ்கில் இருக்கக்கூடிய உக்ரைனிய இராணுவத்துக்கும் உக்ரைன்ல இருக்கக்கூடிய இராணுவ மையத்துக்கும் உண்டான தொடர்பு ஹைவே இருக்கு பாத்தீங்களா ரோட்ல, அந்த இடத்துல நூற்றுக்கணக்கான ட்ரோன்ஸை அங்கங்க செட் பண்ணி வைக்கிறாங்க. இந்த drone எப்படி ப்ரோக்ராம் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா, அது பாட்டுன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கும் அந்த ஒயரோட சேர்ந்து. எப்போ ஒரு வண்டி கிராஸ் பண்ணி போகுதோ அந்த மேலே பறந்து அந்த வண்டியை சேஸ் பண்ணி அந்த வண்டியை காலி பண்ணக்கூடிய, அது டேங்கிகளாக இருக்கலாம், இலகுரக வாகனங்களாக இருக்கலாம், இல்லை ஆயில் எடுத்துட்டு போறதா இருக்கலாம். நூற்றுக்கணக்கான வாகனங்கள் மற்றும் விலையுயர்ந்த அமெரிக்கா மற்றும் ரஷ்ய டேங்கிகளை, அமெரிக்கா மற்றும் ஜெர்மன் டேங்குகளை இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க இழந்திருக்காங்க. So supply line cut off ஆகுது. சப்ளை லைன் கட் ஆஃப் ஆச்சுன்னா உங்களுடைய இராணுவத்துக்கு உணவு, மருந்து, எரிபொருள் மற்றும் உங்களுடைய ஆயுதம், இது பெரிய ஒரு சிக்கலாக போய் முடிஞ்சிடும். அதை தான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஒரு வெஜ் ஒன்று கிரியேட் பண்ணாங்கன்ட்டு. இப்போ ஃபைனல் டீட்டெயிலாக அதை எப்படி பண்ணியிருக்காங்கன்ற அந்த தகவல்கள் வந்து கிளியர் கட்டாக கிடைச்சிருக்கு. ஸோ கம்ப்ளீட்டாக சப்ளை லைனை ஐசோலேட் பண்ணுறாங்க. ஐசோலேட் பண்ண பிறகு அந்த ரோட்டுக்கு இடது வலதுபுறமாக காட்டு சதுப்பு பகுதிகளில் டேங்கிகள் போகுது. அந்த டேங்கிகளை துல்லியமாக குறி வச்சு ஆப்டிக்கல் ஃபைபரை யூஸ் பண்ணி அந்த ட்ரோன்ஸை யூஸ் பண்ணி தாக்குதல் நடத்திருக்காங்க. அந்த அளவுக்கு துல்லியமான தாக்குதல். அதோடைய கடைசி தாக்கக்கூடிய 2 செகண்ட் முன்னாடி வரைக்கும் இவங்களுக்கு வீடியோ ஃபுட்டேஜ் கிடைக்குது. அதே மாதிரி இந்த ஒயர் நீங்கள் எங்கேயாவது நடுவில் மாட்டி அருந்துருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி அறவேத்துக்கான வாய்ப்பே கிடையாது. சில வீடியோஸ் நம்ம பார்க்கும்போது ஒரு மரத்துக்கு நடுவில் உள்ள போய் இப்போ அந்த மரத்துக்கு இடையில பதுங்கி இருந்த ஒரு டேங்க் மேலே அது விழுந்து வெடிக்குது. ஸோ உக்ரைனுக்கு மூமெண்ட், அதாவது அவங்களோட வண்டி, அவங்களுக்கு வரக்கூடிய லாஜிஸ்டிக்ஸ் கம்ப்ளீட்டாக russia வந்து கட் ஆஃப் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகுதான் இந்த துருப்புகள் ப்ராப்ளம் ஒரு பெரிய ப்ராப்ளத்தில் வந்திருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதோடைய ஒரு பிளட்டூன் கமாண்டர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காப்புல, நைட்டு பகல்னு எங்களை வந்து கண்ணா பின்னான்னு தாக்குச்சு ரஷ்ய ராணுவம், எங்களால் எங்கள் வண்டிகளை காப்பாற்றுறதுக்கே ரொம்ப ஒரு பெரிய பிரச்சனையாக போச்சு. ஸோ உங்களுக்கு லாஜிஸ்டிக்ஸ் லைன் கட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களால் அந்த யுத்தத்தில் ரொம்ப நேரம் நிற்க முடியாது. அதுதான் இப்போ நடந்திருக்கு. இப்போ பெரிய பெரிய ஆயுதங்கள், பெரிய பெரிய வாகனங்கள், இராணுவ வாகனங்கள் ஒரே இடத்துல நிறுத்தி வச்சாங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய சேதாரம் ஏற்படும் சொல்லி இந்த போர்ல russia உணர்த்திருக்காங்க. உக்ரைனர்களும் சலத்தவர்கள் கிடையாது. இதை தடுக்கிறதுக்கு என்ன பண்றாங்கன்னா, ஹைவேல நைட் ஹால்ட் பண்ணும்போது நம்ம வலை இருக்கு பாத்தீங்களா, வலை அடிப்போம் பாத்தீங்களா, அது மாதிரி சுத்தி வலை அடிச்சு அந்த drone உள்ள வராத அளவுக்கு. ஸோ மனிதன் எங்க ஆரம்பிச்சு யுத்த களத்துக்கு போய் மீண்டும் அதே இதுக்கு வரும். நம்ம பறவைலாம் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி மாடியிலாம் நம்ம இது அடிச்சிருப்போம் பாத்தீங்களா, அதே யுக்தியை பயன்படுத்தி ஓரளவுக்கு ரஷ்ய ட்ரோன்களை தடுக்கக்கூடிய வேலையை இவங்க பண்ணியிருக்கிறாங்க.
இப்போ உங்களுக்கு ஒரு 3 வருடம் முன்னாடி ஜம்முல இருக்கக்கூடிய ஒரு விமான நிலையத்தின் மேலே ஒரு drone தாக்குதல் நடந்தது நமக்கு தெரியும். அப்போது அங்கே இருக்கக்கூடிய விமானப்படையை சேர்ந்தவங்க ஒரு 2 நாள் கழிச்சு இந்த மாதிரி நெட்டு கட்டி வச்சிருந்தாங்க. அந்த நெட்டு கட்டி வைக்கிற போட்டோவை எடுத்து போட்டு, இதுதான் நம்ம ஊர் அறிவாளிங்களுக்கு தான், இவ்வளவுதான் நம்ம, இப்போ இவங்கெல்லாம் ஜோக்கர்ஸு, இவனுங்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது, சைனா அங்கே போயிருச்சு, அமெரிக்கா அங்கே போயிருச்சு, இவனுங்க உட்காந்து வலையடிச்சிட்டு இருக்காங்கன்ட்டு. யுத்த களத்தில் எது செயல்படுமோ அதை தான் நம்ம செயல்படுத்தணும். வலைக்கு பதிலாக நம்ம ஒரு பெரிய ஏவுகணையை கொண்டு வந்து தடுத்து நிறுத்தி வைக்கிறதெல்லாம் வந்து பைத்தியகாரத்தனம். இன்னைக்கு ukraine இதை பண்ணி தான் அவங்களுடைய ஓரளவுக்காவது அவங்களுடைய டேமேஜை வந்து கம்மி பண்ணியிருக்காங்கன்றதை பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹைவே முழுக்க கடுமையான சேதத்தை ஏற்படுத்திட்டு அதன் பிறகு தான் இவங்களுடைய கிரவுண்ட் ட்ரூப்ஸ், நம்ம அந்த ஆப்ரேஷன் பைப் லைன் பற்றிலாம் நம்ம போட்டிருந்தோம், மறக்காமல் அந்த வீடியோ பார்க்காதவங்க பாருங்க. அந்த வீடியோவில் நடந்த மாதிரி இது பண்ணிட்டாங்க. ஸோ இதில் நமக்கு கிடைக்கக்கூடிய பாடங்கள், ஒரு பக்கம் 5ஆம் தலைமுறை போர் விமானம், 6ஆம் தலைமுறை போர் விமானம், ஏவுகணைகள் இதெல்லாமே இருந்தாலும் இந்த இடத்துல நம்மளோட மிலிட்ரி அப்சர்வர்ஸ், நம்மளோட ராணுவ அதிகாரிகள் நிறைய பேர் அங்கே இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சமீபத்தில் நான் சந்தித்த ஒரு மிகப்பெரிய ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய ராணுவ அதிகாரி, அவருமே இந்த ப்ராஜெக்டை பற்றி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு. 4-5 வருடங்களுக்கு முன்னாடியே அவர் அரசாங்கத்துக்கு வலியுறுத்தி இருக்கிறாரு, வரக்கூடிய காலங்களில் யுத்த காலத்தில் நம்ம இந்த மாதிரி தேவைன்ட்டு. அது தேவை என்ன அப்படின்னா, இப்போ russia இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான drones ஐ தயாரித்து வச்சிருக்காங்க. நாளைக்கு பிளிட்ஸ்கிரேக் மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துல போய் அடிச்சு நகர்த்தணும் அப்படின்னா அவங்களால இந்த மாதிரியான அட்டாக்கை அப்படியே ரிப்பீட் பண்ண முடியும், ukraine உடைய படைகள் மேலே ரிப்பீட் பண்ண முடியும். ஸோ நாமளும் நாளைக்கு சீனா மற்றும் பாகிஸ்தானை கவுண்டர் பண்றதுக்கு ஒரு இடத்துல, இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செஞ்சு வைக்கிறதுனால அது எக்ஸ்பைரிலாம் ஆக போகிறது கிடையாது. இது வந்து வெடிமருந்து கிடையாது, இது ஒரு மிஷின். ஸோ இந்த மாதிரி ஒரு லட்சக்கணக்கான இதை நம்ம தயாரித்து வச்சு நம்ம அடுத்த கட்ட போர் பயிற்சிகளுக்கு போகும்போது இதை ப்ராக்டிக்கலாக நம்ம யூஸ் பண்ணி பார்க்கணும். அந்த ட்ரோனில் வெறும் நீங்கள் வெடிகுண்டை மட்டும் ஃபிட் பண்ணாமல், ஒரு ட்ரோனை ஆர்ம் பண்ணாமல் அந்த drone எவ்வளோ துல்லியமாக போய் தாக்குது அப்படின்றது பண்ணுவோம். இதுதான் நம்ம ஸ்வாம் drone டெக்னாலஜின்னு சொல்கிறோம். பல ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் இந்தியாவில் இதை ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் எந்த நிறுவனம் ஃபைபர் ஆப்டிக்ஸில் ஒர்க் பண்ணுறது அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா ஃபைபர் ஆப்டிக்கில் ஒர்க் பண்ணக்கூடிய drone இதை தடுக்கவே முடியாது. இதுக்கும் அடுத்தது மனிதன் அடுத்த கண்டுபிடிப்பை நோக்கி போவான், அது வந்து வேற விஷயம். ஆனால் இன்னைக்கு ரஷ்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய யுத்த காலத்தில் ஒரு வெற்றியை கொடுத்துருக்கு அப்படின்னா இந்த மாதிரி அவங்க மாற்றி யோசிச்சது தான். இதை இன்னொரு நாடுகிட்ட வந்து நம்ம இம்போர்ட் பண்ண தேவை கிடையாது, ஒரு சாதாரண ஒரு விஷயம்தான். ஸோ ஸ்டார்ட் அப்பில் இருக்கக்கூடிய நண்பர்கள், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க, தயவுசெய்து இந்த ஆங்கிள்லையும் யோசிங்க. ஆப்டிக்கல் ஃபைபரில் ஒர்க் பண்ணக்கூடிய drone இது ஒன்றும் புதுசு கிடையாது. சைனால இதை ஏற்கனவே கமர்ஷியல் யூஸ்க்குமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. விவசாயத்து யூஸுக்கு வந்து நீங்கள் அந்த ட்ரோனை இது போட்டு ஒயர் மாதிரி கட்டி, இது வந்து ஒன்றுமே இல்லைங்க, சிம்பிளாக காத்தாடி விடுற கதை தான் இது. ஆனால் ரஷ்யர்கள் எந்த அளவுக்கு இதை யோசிச்சிருக்காங்க, பேட்டிலே மாற்றி கொடுக்கக்கூடிய அளவுக்கு. இப்போ நேட்டோ நாடுகளுடைய ஆயுதங்களுடைய சேதாரம் அப்படின்றது பில்லியன் கணக்கில் இருக்கும்னு சொல்றாங்க. அதை இன்னும் அவங்க டிஸ்க்ளோஸ் பண்ணலை. ஸோ அந்த அளவுக்கு எதிரியை நிலைகுலைய செய்யக்கூடிய ஒரு யுக்தி நமக்கு இருக்கு. நீங்க திடீர்னு யோசிச்சு பாருங்க, நம்ம பாகிஸ்தானை 2 முறை தாக்கியிருக்கோம் சமீபத்தில். விமானப்படையெல்லாம் யூஸ் பண்ணாமல் திடீர்னு ஒரு 1 லட்சம் drone பாகிஸ்தானுக்குள்ளே போச்சுன்னா அந்த நாடோட நிலைமை என்ன ஆகும்னு யோசிங்க. அந்த மாதிரி டிஸ்ட்ரப்டிவான வார்ஃபேரை இனி வரக்கூடிய காலங்களை நம்ம பார்ப்போம். இது நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய லெசன் நம்மளுடைய நட்பு நாடுகள்கிட்ட இருந்து. நிச்சயமா இந்த லைன்ல இராணுவ தளபதிகள், நம்ம வெத்த படித்த நிறைய பேர் இந்த எக்ஸ்பர்ட்ஸ் அங்கே இருக்கிறாங்க, அவங்களாம் இந்த லைன்ல திங்க் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இதே லைன்ல தான் நான் சமீபத்தில் சந்திச்ச அந்த உயர் ராணுவ அதிகாரி 5 வருடத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறாரு இதெல்லாம் நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு. பட் நம்ம இன்னும் அதை பண்ணாமல் இருக்கிறோம் அப்படின்றதும் ஒரு மிகப்பெரிய point. Out of the box thinking அப்படின்றது, மாற்றி யோசிக்கிறதுன்றது தான் இந்த காலகட்டத்துக்கு சரியா இருக்கும். உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.